ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், உங்களுடைய இன்ஸ்டன்ட் e-pan card வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இன்கம் டேக்ஸ் வெப்சைட்டை நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்க. வெப்சைட்டினுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா குயிக் லிங்க்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் இ பேன் அப்படின்னு இருக்கும். இந்த லிங்க்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்கே ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, get new e PAN card, check status or download PAN card அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் இ பேன் கார்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ இதில் அப்ளை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைனராக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ளை பண்ண முடியாது. ஸோ இந்த கார்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்கு தான். நீங்கள் வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கோ மற்ற எந்த ஒரு பர்பஸ்க்கும் நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த get new e PAN card அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த லிங்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஆதார் கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இ பேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதாரை பேஸ் பண்ணி தான் வரும். அதாவது எந்த ஒரு தகவலும் இன்ஃபர்மேஷனும் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. உங்களுடைய ஆதார் நம்பர் நீங்கள் வந்து இங்கே கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அதன் பிறகு நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஆதார் கொடுத்துட்டு உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு, அதாவது ஆதாரில் நீங்கள் பதிவு பண்ணிருக்கூட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நீங்கள் வந்து கொடுத்துட்டு அந்த ஓடிபிக்கு வெரிஃபிகேஷன் முடிஞ்சோடனே கண்டினியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஆதாரில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே ஆகும். அதாவது உங்களுடைய name, date of birth, address, உங்களுடைய ஃபோட்டோ எல்லாமே வந்துடும். ஸோ அதில் என்ன இருக்கோ அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் இ பேன் கார்டில் ஜென்ரேட் ஆகிட்டு உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் நம்பர் கேட்பாங்க. உங்கள் ஆதார் நம்பரை நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு ஐ கன்ஃபார்ம் that அப்படின்ற இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பட்டன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பட்டன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வரும். அதை நீங்கள் செக் பாக்ஸ் ஓகே பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஆதார் ஓடிபி அப்படின்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ஆதாரில் பதிவு பண்ணிருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. உங்களுடைய ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலிடேட் ஆன உடனே கீழே வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ அப்படின்ற இந்த பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஆதாரில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இங்கே டிஸ்பிளே ஆகும். அதாவது உங்கள் ஆதாரில் என்ன ஃபோட்டோ இருக்கோ அது, உங்களுடைய Aadhaar number, name, date of birth, gender, mobile number, mail I D கொடுத்தீங்கன்னா மெயில் ஐடி, அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ உங்கள் ஆதாரில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த இ பேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகிட்டு வரும். இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா டீட்டெயிலுமே வரும், ஆனால் கையெழுத்து மட்டும் இதில் உங்களுக்கு வராது. இங்கே நீங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மறுபடியும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பாப்பப் விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கண்டினியூ அப்படின்ற பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகிடும். Your request for e PAN has been submitted successfully அப்படின்னு வந்துடும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா acknowledgement number for the same is அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருவாங்க. இதை நீங்கள் ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்க. So please save the acknowledgement number for future purpose to check the status or to download the e-PAN. The acknowledgement number has also been sent by S M S to the mobile number. You will receive e-PAN shortly அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேன் கார்டு அப்ளை பண்ண உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்துடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இ பேன் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது இன்ஸ்டன்ட் இ பேன் கார்டை வந்து நீங்கள் இன்கம் டேக்ஸ் வெப்சைட்லேருந்து மறுபடியும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்க முடியும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸை வேலிடேட் பண்ணி கார்டு ஜென்ரேட் பண்ணுறதுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸை நீங்கள் வந்து செக் பண்ணி உங்களுடைய கார்டை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் நீங்கள் வந்து கீழே வந்து கோ டு லாகின் இருக்கும். இந்த பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் அது வந்து இன்கம் டேக்ஸினுடைய ஹோம் பேஜுக்கு வந்துடும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்ஸ்டன்ட் இ பேன் அப்படின்ற அந்த லிங்க்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் வரும், get e PAN or check status அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அந்த செக் ஸ்டேட்டஸ் டவுன்லோட் பேனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் நம்பரை மறுபடியும் நீங்கள் இங்கே வந்து கொடுத்துங்க. கொடுத்துட்டு கண்டினியூ பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆதாரில் நீங்கள் பதிவு பண்ணிருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி அகெயின் சென்ட் ஆகும்.
அந்த ஓடிபியை நீங்கள் இங்கே வந்து டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். Current status of your new e-PAN request அப்படின்னும் போது thank you for using e-PAN service, we are validating your details, please check after an hour அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் ஹவர் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய இபேன் கே ஸ்டேட்டஸை செக் பண்ணி உங்களுடைய கார்டை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே செக் பண்ணிங்கன்னா ஸ்டேட்டஸ் இன் ப்ராக்ரஸ் அப்படின்னு தான் உங்களுக்கு வரும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டன்ட் இ-பேன் கார்டை வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஏற்கனவே வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோனுடைய லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. அதேமாதிரி ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய இன்ஸ்டன்ட் இ-பேன் கார்டை வந்து நீங்கள் வந்து வீட்டிலிருந்தே கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய இன்ஸ்டன்ட் இ-பேன் கார்டை ஆன்லைனில் அப்ளை பண்ணி உங்களுடைய இ-பேன் கார்டை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.